பார்ட் 1 வீடியோவில் ஜெயலலிதா அவர்களோட 2001 முதல் 2003 வரையிலான அந்த இரும்புக்கரம் கொண்ட ஆட்சியோட வரலாறை பார்த்தோம். அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 2004 முதல் 2006 வரையிலான வரலாறை பார்ப்போம். பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக 40-க்கு 0ன்னு தோல்வி அடைஞ்சிது.
இந்த தோல்விக்கு பங்கு வகித்த இன்னொரு காரணம் ஜெயலலிதா அவர்கள் 2002 கொண்டு வந்த கட்டாய மதமாற்று தடை சட்டம் கிறிஸ்துவ, இஸ்லாமிய மற்றும் சிறுபான்மையர் மத்தியில் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை உண்டாக்குச்சு. தோல்விக்கு பின்னர் எல்லாமே மாற தொடங்குச்சு. கொண்டு வந்த பல திட்டங்களை திரும்ப பெற்றாங்க. கட்டாய மதமாற்றம் தடை சட்டத்தை திரும்ப பெற்றாங்க.
அதே போல் கிராமப்புற மக்களை கோவப்படுத்திய அந்த ஆடு கோழி பலியிட தடை விதித்த சட்டத்தையுமே ரத்து செஞ்சாங்க.
விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இலவச மின்சாரத்துக்கு மீட்டர் பொருத்தும் அந்த திட்டத்தையும் நிறுத்தி வச்சாங்க.
இதெல்லாம் விட எந்த சட்டத்தை கொண்டு வந்து 1,70,000 ஊழியர்களை டிஸ்மிஸ் பண்ணாங்களோ அதே டெஸ்மா சட்டத்தின் கீழ் போட்ட அனைத்து வழக்குகளையும் ரத்து செஞ்சாங்க. அந்த சட்டத்தையே செயலிழக்கவும் செஞ்சாங்க. அவர் செஞ்ச இந்த அதிரடி சம்பவங்கள் நிலைமையை சற்று கொஞ்சம் அவங்களுக்கு சாதகமாக மாத்துச்சு. ஆனாலும் 2004ஆம் வருடம் சாதனைகளும் சோதனைகளும் தொடர்ந்தே அரங்கேறுச்சு. தேர்தல் தோல்வி நடந்த 2 மாதங்களில் கும்பகோணம் பள்ளி தீ விபத்து. 94 பிஞ்சு குழந்தைகள் தீயில் கருகி உயிரிழந்தாங்க. தமிழகத்தை உலுக்கிய இந்த சம்பவம் இது அரசாங்கத்தோட நிர்வாக அலட்சியமாக பார்த்தாங்க. அரசு விதிகளின்படி பள்ளி வளாகத்தில் ஓலை கொட்டகை இருக்கக்கூடாது. பள்ளியின் சமையலறை ஒரு ஓலை கொட்டகையில் ஆனாங்க. ஆனால் கல்வித்துறை அதிகாரிகளோட ஆய்வின் போது இது கண்டு கொள்ளப்படலை. இந்த ஒற்றை அலட்சியம்தான் அன்னைக்கு குழந்தை உயிரை பறிச்சுது. இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சரிவிலிருந்து அவங்க மீண்டு வர ஜெயலலிதாவுக்கு அடுத்த கட்டமாக ஒரு பெரிய சாதனை தேவைப்பட்டது. அதுதான் வீரப்பன் என்கவுண்டர். 20 வருஷ சவாலுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஜெயலலிதா அயன் லேடின்ற இமேஜை வானளாவிய உயரத்துக்கு கொண்டு போச்சு. ஜெயலலிதா இந்த வெற்றியை அரசியல் ரீதியாக கொண்டு போகிறதுக்குள்ள அடுத்த சம்பவம் அரங்கேறுச்சு. 2004 தீபாவளி அன்னைக்கு சங்கரராமன் கொலை வழக்கில் காஞ்சி மடாதிபதி ஜெயேந்திரர் கைது செய்யப்பட்டார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். மக்கள் தரப்புக்கு அதிர்ச்சி. கோடிக்கணக்கான இந்து மக்களின் நம்பிக்கையை புண்படுத்தினதா நினைச்சாங்க. தீபாவளி அன்னைக்கு போய் ஒரு மடாதிபதியை கைது பண்றாங்களே, இது ஒரு ஆணவத்தின் உச்சமா அவங்களுக்கே தெரியலையானோ மக்கள் வெகுண்டெழுந்தாங்க. ஜெயலலிதா ஏன் இந்த ரிஸ்க் எடுத்தாங்க? இதன் பின்னணியில ஒரு அரசியல் கணக்கு இருந்தது. ஒரு மடாதிபதியே கைது செய்யும் அளவுக்கு நான் பெரியாரிஸ்டை விட மிகவும் துணிச்சல் மிக்கவர்னு காட்டுவதன் மூலம் திமுகவின் ஆதரவில் இருந்த திராவிட, தலித் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகளை கவரும் முயற்சியா இது பார்க்கப்பட்டது.
ஆனால் அந்த கணக்கு முற்றிலுமாக தப்பாக போச்சு. இந்த ஒற்றை கைது ஜெயலலிதாவின் சொந்த ஓட்டு வங்கியை ஆட்டம் காண வச்சுது. அது மட்டும் இல்லை, அதிமுக மற்றும் பாஜகவின் கூட்டணி முழுசாவே முறிஞ்சிட்டு.
இது எல்லாம் இல்லாமல் இயற்கையுமே சும்மா இல்லை. டிசம்பர் 2004 ஆழிப்பேரலை நம் கடலோர மாவட்டங்களை சின்னாபின்னமாக்குச்சு. ஆரம்பகட்ட மீட்பு பணிகள் ஓகே, ஆனால் நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு பணிகளில் பெரிய குழப்பங்களும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் எழுந்தன.
இந்த குழப்பங்களுக்கு நடுவே ஒரு பெரிய பிஆர் சர்ச்சையும் வெடிச்சது. அதுதான் விவேக் ஓப்ராய் சர்ச்சை. சுனாமியில் பாதிக்கப்பட்ட கடலூர் தேவனாம்பட்டினம் கிராமத்தை பாலிவுட் நடிகர் விவேக் ஓப்ராய் தத்தெடுத்து தானே முன்னின்று நிவாரணப் பணிகளை செஞ்சார். இது தேசிய அளவில் அவருக்கு பெரிய புகழையுமே கொடுத்துச்சு. ஆனால் தமிழக அரசுக்கு இது ஒரு எரிச்சல் ஊட்டும் சம்பவமாக இருந்தது. விவேக் ஓபராய் விளம்பரத்துக்காக செய்கிறாருன்னு ஜெயலலிதா அவர்கள் சட்டசபையில் அவரை விமர்சித்தாங்க. ஒரு பேரிடர் நேரத்தில் உதவ வந்த ஒரு நபரை அரசே விமர்சிப்பது
ஜெயலலிதா அவர்களுக்கு பெரும் மைனஸாகவும் ஆச்சு. இப்போ 2006 சட்டமன்ற தேர்தல் களம் தயாராச்சு. ஜெயலலிதாக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய லிஸ்டே நின்றுச்சு. டெஸ்மா, என்கவுண்டர்ஸ், மடாதிபதி கைது, சுனாமி குழப்பம், இவ்வளவு பெரிய எதிர்ப்பு அலைய கருணாநிதி தன் தேர்தல் அறிக்கையின் மூலமாக மொத்தமாக அறுவடை செஞ்சார்.
கிலோ அரிசி 2 ரூபாய்க்கு, விவசாய கடன் அனைத்தும் தள்ளுபடி. ஆனால் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்ச அந்த ஒற்றை அறிவிப்பு
இலவச கலர் டிவின்னு அறிவித்தார். இந்த இலவச திட்டங்கள் மக்கள்கிட்ட எடுபட்டுச்சு. முடிவு, ஜெயலலிதா தோற்கடிக்கப்பட்டார். 2006 அதிமுக தோல்வி அடைஞ்சது. ஆனால் ரிசல்ட் வந்தப்ப ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. திமுக கூட்டணி ஜெயிச்சது. திமுகவால் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியலை. 118ன்ற அந்த மெஜாரிட்டிக்கான இலக்கை திமுகவால் தொட முடியலை. திமுக ஜெயிச்சது 96 இடங்கள் மட்டும்தான். முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் அமைஞ்சது. ஏன் இவ்வளவு எதிர்ப்பாலை வீசியும் திமுகவால் தனித்து ஜெயிக்க முடியல?
2005 ஒரு புது கட்சி தொடங்கப்பட்டுச்சு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகன்னு ஒரு புது கட்சியை தொடங்கினார். அவர் 2006 தேர்தலில் தனித்து போட்டியிட்டார். அவர் ஜெயித்தது ஒரு சீட்டு தான். ஆனால் அவர் கட்சி வாங்கிய ஓட்டு 8.4%, சுமார் 27 லட்சம் ஓட்டுகள். இந்த திமுக அதிமுகன்னு இந்த ரெண்டு வேணாம் அப்படின்ட்டு மக்கள் போட்ட ஓட்டு அது. இதை விட பெரிய ட்விஸ்ட் வைகோ. 2002 ஜெயலலிதா தான் வைகோவை போடா சட்டத்தில் ஜெயிலில் போட்டாங்க. 2004 வைகோ திமுக கூட சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை தோற்கடிச்சார். 2006 அவர் ஜெயலலிதா கூட கூட்டணி அமைச்சார். ஏன்? இது வெறும் தொகுதி பங்கீடு பிரச்சனை மட்டும் இல்லை, அதன் பின்னணியில் இருந்தது வாரிசு அரசியல் எதிர்ப்பு.
திமுகவில் கருணாநிதிக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் அவர்களை கொண்டு வரதுக்காக என்னையும் என் கட்சி மதிமுகவையும் நசுக்க பாக்குறாங்கன்னு வைகோ வெளிப்படையா குற்றம் சாட்டினாரு. இதோட உச்சகட்டமா 2006 மார்ச் மாதம் திமுகவின் திருச்சி மாநாட்டில் நடந்தது. மாநாட்டுக்கு வைகோ அவர்கள் அழைப்பு விடுக்கப்பட்டு பிரம்மாண்ட கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் வைகோ மாநாட்டிற்கு போகாமல் எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி நேரா ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் வீட்டுக்கு போறாரு. அந்த செய்தியை கேட்டு திருச்சி மாநாட்டில் இருந்த திமுக தொண்டர்கள் வைகோவின் கட்டவுட்டுகளை கிழிச்சு அங்கேயே வச்சு கொளுத்துறாங்க. இந்த ஒரு செயலும் சேர்ந்து திமுகவின் தனி மெஜாரிட்டி கனவை கலைச்சது. ஜெயலலிதாவின் இந்த 5 வருட ஆட்சியின் முடிவுகள் அவர் ஆட்சியிலிருந்து கீழே இறக்குச்சு. அதே சமயம் விஜயகாந்தின் வருகை மற்றும் வைகோவின் கூட்டணி மாறுதல் போன்ற நிகழ்வு திமுகவுக்கு முழு அதிகாரத்தை கொடுக்க மக்கள் தயங்கினாங்க அப்படின்றதையும் காட்டுச்சு.
2001 முதல் 2006 வரையிலான ஜெயலலிதா அவர்களின் இந்த ஆட்சி காலம் ஒரு தைரியமிக்க அரசாங்கமா இல்லை மக்களை புரிந்து கொள்ளாத ஒரு ஆட்சியா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வன்மத்தை தவிர்ப்போம், வரலாற்றை பகிர்வோம்.
அடுத்த வீடியோவில் கருணாநிதி அவர்களோட அந்த மைனாரிட்டி ஆட்சியின் வரலாறை பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MAYO MAX TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.